அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். குழம்பு ரசம் செஞ்சு போர் அடிக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ கண்டிப்பாக நீங்கள் இந்த சைட் டிஷ்ஷை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணணும். ஜஸ்ட் 10 மினிட்ஸ் தான். சூப்பராக தக்காளியை வச்சு ஒரு அருமையான சைட் டிஷ் வந்து நம்ம செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாயில் வந்து பாருங்கள், நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நம்ம வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ எண்ணெயும் வந்து நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 4 தக்காளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா தொடச்சாச்சு. தொடச்சிட்டு இந்த எண்ணெயில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியோடு சேர்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் போடாமல் தெரிச்சிரும். அதனால் தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம 4 தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே அந்த எண்ணெய் எல்லா தக்காளிலையும் படுற மாதிரி அப்படியே லேசாக அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். நல்லா சுட்டு இந்த தக்காளியோட தோல் எல்லாமே அப்படியே நல்லா உறிஞ்சு வரும். அது வரைக்கும் இது வந்து நல்லா வெந்து ரெடியாகணும். அதனால் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எண்ணெய் படுற மாதிரி நம்ம திருப்பியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அப்பப்போ நடுவில் ஓப்பன் பண்ணி நம்ம இதை வந்து அப்படி எண்ணெயிலே வந்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நடுவில் ஒரு தடவை ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கேன். லேசாக வந்து தக்காளியோட தோலெல்லாம் உறிஞ்சு வர ஆரம்பிக்குது. நம்ம வந்து என்ன பண்ணோம், அப்படியே வந்து மெதுவாக இன்னொரு சைடு நல்லா ரெடியாகிறதுக்காக பாருங்கள் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். ரெடியாகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் அடுப்பை வந்து நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இது வந்து திருப்பி போட்டு திருப்பி போட்டு அப்பப்போ ரெடி பண்ணிக்கோங்க. மொத்தமாக எல்லாமே தக்காளி வந்து நல்லா தோல் உறிஞ்சி வேக வச்சு எடுத்துக்கணும். மறுபடியும் வந்து நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா ரெடியாகி வந்திருக்கு. அதோட தோல் எல்லாமே நல்லா உறிஞ்சி வந்திருக்கு. உள்ள தக்காளியும் வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த 4 தக்காளியும் நம்ம வந்து வெளியே எடுத்து வச்சிடலாம். எல்லாமே கொஞ்சம் ஆறட்டும். இப்போ தக்காளி எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு எல்லாமே நல்லா ஆறிடுத்து. பாருங்கள், அதோட தோல் எல்லாமே இந்த மாதிரி நல்லா உறிஞ்சி வந்துடுது. நல்லா வெந்தால் தான் இந்த மாதிரி உறிஞ்சி வரும். இப்போ அதோட தோல் எல்லாத்தையும் நம்ம வந்து தனியாக எடுத்துடலாம். எல்லா தக்காளியோட தோலையும் நல்லா உரிச்சு எடுத்துருங்க. 4 தக்காளிக்கும் நம்ம வந்து தோலெல்லாம் உரித்து ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து அரைக்கிறதுக்கு பாருங்கள், மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சமாக மட்டும் தேங்காய் அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் இன்றைக்கி 3 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெண்டை மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்க்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டால் தேங்காய் வந்து மசிஞ்சு வராது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் பச்சை மிளகாயை நல்லா அரைச்சிக்கலாம். தேங்காய் பச்சை மிளகாயை பாருங்கள் இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து இந்த தக்காளியை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். தக்காளியிலே வந்து கொஞ்சம் நீர்த்தன்மை இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. நான் கொஞ்சமாக மட்டும்தான் தண்ணி விட்டேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தான் தண்ணி விட்டுருப்பேன். தண்ணி விட்டு பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா விழுதாக நம்ம நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் அரைச்சி இந்த மாதிரி பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்கலாம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக கெட்டியான தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து எடுத்துக்கிற இந்த அரைச்சிருக்கிற விழுதை பொறுத்து நீங்கள் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து 1 கப் தயிர் சரியாக இருக்குது. அப்படியே வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு ரசம்லாம் செய்ய போர் அடிச்சுது அப்படின்னா நீங்கள் டக்குன்னு தக்காளி மட்டும் இருந்தால் போதும், சட்டுன்னு நீங்கள் வந்து இந்த ரெசிபியை பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சும் சாப்பிடலாம். அதே மாதிரி நீங்கள் சாதத்தில் கலந்தும் சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். நம்ம
தாளிக்கிறதுக்கு வந்து பாருங்கள், நம்ம இப்போ தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் எண்ணெயில் தாளித்தா தான் அது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி நல்ல ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பித்ததும் கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கோம், அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து இப்போ நம்ம அதை அப்படியே கலந்து விட்டுடலாம். என்கிட்ட வந்து கருவேப்பிலை வந்து இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. நீங்கள் கருவேப்பிலையும் தாளிக்கும் போது சேர்த்துக்கோங்க.
தாளித்ததை அப்படியே நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சைட் டிஷ் தக்காளி பச்சடி அருமையாக ரெடி ஆகிடுது. தக்காளியை இந்த மாதிரி சுட்டு பண்ணும்போது அதோட டேஸ்ட்டே வேறு. தேங்காய் எண்ணெயில் வேறு தாளித்து போட்டிருக்கோம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் தக்காளி இருந்ததுன்னா ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.